கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தினால் நான் வாழ்த்துகிறேன். தேவனுடைய பிரதான கிருபை, அவருடைய இரக்கம், அவருடைய தயவு, அவருடைய பரிசுத்தம், அவருடைய மகிமை, அவருடைய பிரசன்னம், நம் தேவனுடைய வருகை மட்டும் என்றென்றைக்கும் நம்மோடு நிலைத்திருப்பதாக. ஆமேன், ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இயேசு நம்ம கூட இருக்கிறாரா? இன்றைக்கு தலைப்பு அதுதான். இப்போ பெரிய பெரிய அரசியல்வாதிகள் என்ன பண்ணுவாங்க, அவங்க வெளியே போகும்போது பாதுகாப்புக்காக கருப்பு படை இல்லைன்னா அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைக்கிறேன், பிளாக் கேட்ஸ்ன்னு சொல்லிட்டு கருப்பு பூனை சொல்லிட்டு அவங்க கூட ஒரு 4-5 பேரை வச்சிருப்பாங்க. அடியால போல கையில துப்பாக்கி கன் ஏந்திக்கிட்டு கூட கூட்டிட்டு போவாங்க. அவங்க போகும்போது அவங்களுக்கு பாதுகாப்பான். பிரியமானவர்களே, கர்த்தர் ஜீவனை காக்காவிட்டால் அது எதுவும் எந்த பிரயோஜனம் நமக்கு இருக்காது. ஹல்லேலூயா. ட்ரம்ப்பை வந்து அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போது சுட்டாங்க. ஆனா ஆண்டவர் எவ்வளவு அருமையாய் காப்பாத்தினார் பார்த்தீங்களா? அந்த காதோடு அப்படி பறந்து போயிட்டு அவருக்கு ஒரு சேதமும் இல்லாதபடி அவரை கொண்டு செய்ய நினைத்ததை தேவன் தடை இல்லாதபடிக்கு அவரை காப்பாற்றினார். இதுபோல் தான் பிரியமானவர்களே, இயேசு நம் கூட இருந்தால், ஆண்டவர் சொல்றாரு, காவலாளி விழித்திருப்பது விருதாமா. அதாவது கர்த்தர் வீட்டை காக்காவிட்டால் காவலாளி விழித்திருப்பது விருதா. வாசல்ல கூர்க்கா போட்டிருக்கோம், வாசல்ல கூர்க்கா 24 மணி நேரம் முழிச்சுதான் பார்த்துக்கிட்டு இருக்கான். கையில கன்னு வச்சிருக்கான். அவன் வந்து தூங்குறது ஒரு செகண்ட் கூட தூங்குறது இல்லை, ஏன்னா கேமரா இருக்கு. ஆனாலும் அதையும் மீறி வர்ற திருடன் அவனை சுட்டுட்டு அவன் உள்ள வந்து உள்ள இருக்கிறவங்களையும் கொலை செஞ்சு எல்லாத்தையும் எடுத்துட்டு போன எத்தனையோ செய்தியை நம்ம பார்க்கிறோம். அதுதான் வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் வீட்டை காவாராகில் காவலாளி விழித்திருப்பது விருதா. செக்யூரிட்டி முழிச்சிருந்தாலும் அதுல பிரயோஜனம் இல்லை, கர்த்தர் வீட்டை பாதுகாக்கணும். அதுபோல் தான் பிரியமானவர்களே, நம் வாழ்க்கையில் நம் இயேசு நம் கூட வரும்போது எல்லாமே நமக்கு பாதுகாப்பு உண்டு. அவங்களுக்கு கூலிப்படையை கூட்டிட்டு போறாங்க. நம் தேவனை நாம் நம் வாழ்க்கையில் வைத்திருந்தா போதும். வாழ்க்கைன்றதை ஒரு படகு மாதிரி நினைச்சுக்கிட்டோம்னா அந்த படகுல இயேசு இருந்தா போதும், அவர் அழகாய் நடத்துவார். அன்றைக்கு அந்த படகுல சீஷர்களோடு போய்கிட்டு இருக்கும்போது காற்று வீசுது, கடல் கொந்தளிக்குது, அலை தடுமாறி கப்பல் கவரு போகுது.
அப்போ அவங்கெல்லாம் சொல்றாங்க, ஐயோ ஐயரே, நாங்க மடிய போகிறோம். அவங்க வாயில வர்ற வார்த்தையை பாருங்க, நாங்க மடிய போகிறோம். அவனே அவர் சொல்ற, அற்ப விசுவாசியே ஏன் கலங்குற அப்படின்னு சொல்லிட்டு காற்றையும் கடலையும் பார்த்து அதட்டினார். அவர் கூட இருந்ததுனால அவங்க சொன்னாங்க, இன்றைக்கும் தேவன் நம்மோடு இருக்கிறார் என்ற அந்த விசுவாசம் நமக்குள் இருக்கும்போது, தேவன் நமக்குள் அவர் கூடவே இருக்கிறார் என்ற அந்த தைரியம், அந்த ஒரு பரிசுத்தம் நம் வாழ்க்கையில் காணப்படும் போது எல்லாவற்றையும் அவர் யெகோவா ஷம்மாவாக இருந்து பார்த்து கொள்வார், அதட்டுவார். வர்ற பிரச்சனைகளை, அவர் போராட்டங்களை அவர் சந்திப்பார். சந்திப்பதற்கு மேற்கொள்வதற்கு நமக்கு பலன் கொடுப்பார். அவர் இருக்கார் கூட. ஒரு பாட்டு கூட உண்டு, கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. ஆமென். இயேசு கூட இல்லைன்னா நம்ம வாழ முடியாது பிரியமானவர்களே. பெருகமன் ஐயா கூட ஒரு பாட்டு இது மாதிரி எழுதியிருக்கிறார். இயேசு கூட வருவார், எல்லாவற்றும் பார்த்து கொள்வார். இயேசு கூட வருவார். அவர் கூட வந்தா அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். நமக்கு எல்லா நன்மையும் அவர் தருவார். நம்ம சிம்பிளா என்ன செய்யணும்? அவரை நம்ம கூட கூட்டிட்டு போகணும். இருளான பாதையில் கடந்தாலும் கூட அவர் நமக்கு வெளிச்சமாய் வருவார். ஆம் பிரியமானவர்களே, ஏன்னா அவர் ஜீவ ஒளி இல்லை. அவர் சொல்றார்ல, நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன். அவர் நம் ஜீவனுக்கு வெளிச்சம் அவர்தான். நம் கண்களுக்கு மாத்திரம் இல்ல, நம் ஜீவனுக்கு வெளிச்சம் அவர். நித்திய ஜீவன் தருபவர் அவர்தான். அவர்தான் வழி. அவரை நாம் வாழ்க்கையில் கூட வைத்து கொண்டால், அவர் கூடவே நிழலை போல தொடர்ந்து வந்தால் நமக்கு பயமே இல்லை. இருளில் கூட அவர் வெளிச்சமாயிருப்பார். லைட் எப்ப நம்ம வாழ்க்கையில இருக்கும். நம்ம பிசாசு நம்மளை இருள் மாதிரி காட்டுவான். அலை கொந்தளிக்குது பாரு, அவ்வளவுதான் உன் கதை முடிஞ்சது, உன் பையன் ஜோலி முடிஞ்சது, ஏய் இவ்வளவுதான் உன் பிள்ளை வாழ்க்கை முடிஞ்சதுன்னு சொல்லுவான். இயேசு கூட இருக்கும்போது எப்படி முடியும்? எப்படி ஆண்டவர் ஒப்பு கொடுப்பாரு? அவர் ஒப்பு கொடுக்க மாட்டார். அவர் நிச்சயமாக நம்மை காப்பாற்றுவார். பிரியமானவர்களே, நம் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். ஆனா இந்த பிசாசு தான் நம்மளை கஷ்டப்படுத்தும்படியாய், நம் பிள்ளைகளை வாழ்வை அழிக்கும்படியாய், நம் குடும்பத்துல பலவிதமான போராட்டங்களையும் பிரச்சனைகளையும் அவன் எதிரில் கொண்டுட்டு வருகிறான். பிள்ளைகளை கீழ்ப்படிய விட மாட்டான். எல்லாமே அவன் நடத்துற செயல்தான். நம்ம பிள்ளைங்க நல்ல பிள்ளைங்க தான்.
நாம் தேவனிடத்தில் அவர் நம்ம கூட இருக்கும்போது நம்ம கைவிட மாட்டார். நம்ம பிள்ளைய ஆண்டவர்கிட்ட கொடுத்துடணும். ஆண்டவரே, ஐயோ உம்மோட பிள்ளை, நீங்க நடத்துங்கப்பா, கரம் பிடிச்சு நடத்துங்கப்பா. சாமுவேலேன்னு கூப்பிட்டது போல உங்க பிள்ளைங்க பேரை சொல்லி அப்படி கூப்பிடுங்க. நான் என் பையன் பேரு ஸ்டாலின், நான் சொல்லுவேன், தகப்பனே ஸ்டாலினேன்னு கூப்பிட்டது போல என் மகனை சாமுவேலேன்னு கூப்பிட்டீரே, சொல்லுங்க இதோ இருக்கிறேன்னு சொன்னது போல என் மகனை ஸ்டாலினேன்னு கூப்பிடுங்கப்பா, அவன் உம்மோடு பேசணும்ப்பா, அவன் ஒப்பு கொடுக்கணும்ப்பா, நான் கும்பிடுவேன். நான் தேவனிடத்துல விண்ணப்பம் பண்ணுவேன். ஆம் பிரியமானவர்களே, நாம் தேவன் நம் கூட இருக்கும்போது எப்படிப்பட்ட பிரச்சனை, ஒரு சின்ன பையன் இருக்கான், அவங்க அப்பா கூட போய்கிட்டு இருக்கான், என்ன நடந்தாலும் அவன் கவலைப்பட மாட்டான். போற வழியில கார் ஆக்சிடென்ட்டே ஆகட்டும், அவங்க அப்பா வெளியே உட்காந்து அவனுக்கு ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுத்து ஒரு சாப்பாடு வாங்கி கொடுத்து அவர் அழகா நடத்திட்டு போனார். வழியில ஒரு கதை பார்த்து பயந்துட்டான்னா அவன் எதை பார்த்தும் பயப்பட மாட்டான், ஏன்னா அப்பா கூட இருக்காரு. <laughs> அது போல்தான் நம் வாழ்க்கையில் இயேசு நம் கூட இருக்கையில் நமக்கு எந்தவித பயமும் வேண்டாம், எந்த கவலையும் வேண்டாம், எந்த வருத்தமும் வேண்டாம். அவருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். நம்ம வேண்டியதெல்லாம் முதலாவது தேவனையும் தேவனுடைய ராஜ்யத்தையும் தேடுங்கள், இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். அவர் கூட இருந்தார்னா நமக்கு எல்லாமே கூட கொடுப்பாரு. நம்ம சத்தியத்தை வாசித்தா போதும், சத்தியத்துக்கு கீழ்ப்படிய நம்மளை ஒப்பு கொடுத்தால் போதும், தேவனுக்கு பயப்படுகிற இருதயம் நம் உள்ளத்துல வந்துட்டா போதும், தேவனுக்கு நடுங்குகிற இருதயம் நம் உள்ளத்துல இருந்தா போதும். அவரை எந்நேரம் ஆராதிக்கிற ஒரு உணர்வு நம் ஆத்துமாவில் கலந்து விட்டா போதும், அவர் கூடயே இருப்பார், எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். 40 வருடங்கள் அந்த ஜனங்க கூடவே இருந்தார், ஒன்று குறையிலையாம். காலில் போட்ட பாதரட்சை 40 வருஷமா பழசாகலையாம். அங்க என்ன ஷூ கடையா இருந்தது, செருப்பு கடையா இருந்தது, துணி கடையா இருந்தது? இல்லையே. 40 வருஷம் கூட போறாரு. ஜனங்களுக்கு வஸ்திரம் பழசாகல, அவங்க பாதரட்சை ஒண்ணுமே ஆகல. இயேசு நம் வாழ்க்கையில் இருக்கும் போதும் ஒரு குறை இருக்காது பிரியமானவர்களே. பார்ப்பதற்கு குறைவுகளை போல பிரச்சனையை கொண்டு வருவான். ஏன்னா அவன் பெரியவன், லென்ஸு கண்ணாடி வச்சு காட்டுவான். இல்லை, ஒன்றும் இல்லை, தேவனும் கூட இருக்கிறான்ற அந்த மனக்கண்களை திறந்து அவர் இருக்கிறான்ற விசுவாசத்தோடு நம் வாழ்க்கையை நடத்தி செல்வோமா? நிச்சயமாக இயேசு உங்க கூடவே இருக்கிறார். அவரை நம்ம பத்திரமா வச்சுக்கணும், நம்ம கூடயே வச்சுப்போம். வேதம் எப்பயும் நம்ம கையில இருக்கட்டும், நம்ம இதயத்துல இருக்கட்டும். நாம் அதற்கு கீழ்ப்படிவோம். நிச்சயமாக ஒரு குறை நமக்கு இல்லை பிரியமானவர்களே. God bless you. நிறையா வீடியோ போடுறேன், பாருங்க. ஒவ்வொரு நாளும் 4 வீடியோ போடுறேன். காலையில் 2 வீடியோ, இப்போ கூட நான் காலையில் 2 வீடியோ போட்டிருக்கேன்.
அது வந்து அந்த 2 வீடியோ வந்து, ஐயோ எனக்கு பேர் மறந்து போச்சே. அந்த வீடியோக்கள் மிகவும் பிரயோஜனமுள்ள வீடியோக்கள். ஆனால் அதை வந்து கம்யூனிட்டி போஸ்ட்லேயும் போட்டிருக்கேன். அந்த வீடியோ வந்து ஒரு 9 மணிக்கு மேலே 11 மணிக்குள்ளே நான் போடுறேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த டைமில் அது வந்து ஆன் ஆகும். நான் அதை வந்து பப்ளிக்கில் போடுவேன். நிச்சயமாகவே பாருங்கள், அநேகருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மேக்னிஃபிசன்ட் பிளெஸ்ஸிங்ஸோடு இணைந்து நாம் ஒன்றாக பயணிப்போம். தேவனுடைய ராஜ்யத்துக்குள் நாம் ஒன்றாக போவோம். ஹல்லேலூயா. புத்தியுள்ள கன்னிகைகளால் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்கும்படியாய் கர்த்தர் நமக்கு நம்மை கூட இருந்து நம்மை வழி நடத்துவாராக. ஆமென். சீக்கிரமா லைவ் போடுவேன் பிரியமானவர்களே, ஜாயின் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம சீக்கிரமா அந்த லைவ்ல நம்ம ஒன்று சேர்ந்து தேவனை துதித்து நாம் ஜெபிப்போம். தேவனுடைய நாம மகிமைப்படட்டும். நான் அநேகரோட வாழ்க்கையில அன்றைக்கு ஒரு விடுதலை உண்டாகும். நிச்சயமாக நீங்களும் அதற்காக இன்றிலிருந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். அநேகருக்கு இதை சொல்லுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.